அனைவருக்கும் வணக்கம். அதாவது இ ஸ்கூட்டர் வாங்குறதுக்கு வந்து இருபதாயிரம் ரூபா மானியம் வந்து கொடுக்குறாங்க. கவர்மெண்ட் சார்பில் நம்ம எப்படி அந்த இருபதாயிரம் ரூபா மானியம் வாங்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஆன்லைன் டெலிவரி வேலையில் ஈடுபடுறவங்களுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை வெளியிட்டிருக்கு. அது என்ன அப்படின்னா, இ ஸ்கூட்டர் வாங்குறதுக்கு இருபதாயிரம் ரூபா மானியம் பெறலாம். ஆனால் அந்த இருபதாயிரம் மானியம் யார் யார் எப்படி வாங்கலாம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதை யார் வாங்கலாம் அப்படின்னு சொன்னால், ஸ்விக்கி, சொமாட்டோ, பிளிங்கெட், அதுக்கடுத்து Zepto, Amazon, Flipkart, Urban Club, அப்புறம் பிக் பாஸ்கெட்டு, இது மாதிரி இணையம் சார்ந்த நிறுவனங்களிடமிருந்து இணைய வழியாக பணியேற்று பணிபுரிகிற கிக் தொழிலாளர்கள் வந்து தமிழ்நாடு அரசோட அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சமூக பாதுகாப்பு மற்றும் நல வாரியத்தில் பதிவு செய்து அவங்களுக்கு மட்டும்தான் அந்த நல உதவிகள் வந்து வழங்கப்படும். அந்த வரிசையில் வந்து நம்ம நல வாரியத்திலேருந்து பதிவு பெற்ற கிக் தொழிலாளர்கள் இ ஸ்கூட்டர் வாங்குறதுக்கு இருபதாயிரம் வழங்குறாங்க. அந்த இருபதாயிரம் வழங்குறதுக்கு நம்ம என்ன அப்ளை பண்ணணும் அப்படின்னா, நல வாரியத்தில் கிக் தொழிலாளியாக பதிவு செய்யணும். அந்த பதிவு செய்யப்பட்ட கிக் தொழிலாளர்கள் இ ஸ்கூட்டர் வாங்குறதுக்கு மட்டும்தான் கவர்மெண்ட் வந்து இந்த மானியம் கொடுக்குறாங்க. இதை வந்து இணைய வழியாக வந்து நம்ம விண்ணப்பிக்கலாம். யாரோட உதவியும் தேவையில்லை. இணைய வழி விண்ணப்பிக்கிறதுக்கு எந்த ஒரு பதிவு கட்டணமோ அதுக்கடுத்து எந்த ஒரு கட்டணமோ செலுத்துறது தேவையில்லை. W W dot T N U web dot T N dot gov dot in அப்படிங்கிற வெப்சைட்டில் நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நேரடியாக போய் பார்த்துக்கலாம். இல்லை ஆஃபீஸர் தான் நான் பார்ப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, தொழிலாளர் உதவி ஆணையர் சமூக பாதுகாப்பு திட்டம் இந்த அலுவலகத்தை நேரடியாக போய் பார்க்கலாம். அவங்களும் இதே தான் பண்ணுவாங்க. அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம எப்படி பதியலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதை ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, தமிழ்நாடு அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நல வாரியம் அந்த வெப்சைட்டு போயிடணும். அந்த வெப்சைட் போன உடனே அதில் வந்து நம்ம ரெஜிஸ்டர் கேட்கும். ரெஜிஸ்டருக்கு வந்து என்ன அப்படின்னா, நம்ம மொபைல் எண் கொடுக்கணும். அந்த மொபைல் எண் போன உடனே லாகின் கேம் போடணும். உள்ளே நுழைஞ்சோம் அப்படின்னா அது வந்து ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி வந்து நமக்கு வந்து அந்த விண்ணப்பத்தில் வந்து நம்ம ஏதாவது நம்ம உள்ளே நுழைஞ்சி என்னென்ன இருக்கோ அதை நம்ம சரி பார்த்து பதிஞ்சிக்கணும். அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா அவங்கள்ட்ட கேட்டு வாங்கிக்கிடுவாங்க. அது வந்து நம்ம ஒரு பாஸ்வேர்ட் போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த யூஸ் பண்ணதுக்கப்புறமா தான் நம்ம அதுக்குள்ளேயே நுழைய முடியும். அந்த ஓடிபி வந்து சரியாக இருக்கணும், நம்ம சொல்லக்கூடிய விவரங்களும் சரியாக இருக்கணும். வேறு ஏதாவது விளக்கம் வேணும்னா அவங்க கேட்பாங்க. அந்த குறுஞ்செய்தி வந்து நமக்கு, அதாவது எஸ்எம்எஸ் வரும். அந்த எஸ்எம்எஸ் வந்து என்ன வேணுமோ அதை நம்ம அனுப்பணும். அனுப்புனா மட்டும்தான் அது வந்து அக்செப்ட் ஆகும். அது எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த சான்றிதழ் வந்து நம்ம வந்து நம்ம பதிவிறக்கம் செய்யறதுக்கு அந்த ஒரு பதிவெண் வந்து வந்துடும். நமக்கு வந்து ஒரு நிரந்தரமான ஒரு பதிவெண். அந்த பதிவெண்ணை வச்சு ஓடிபி வச்சு தான் நம்ம உள்ளே போக முடியும். அப்படி இல்லைன்னா அது ஓடிபி வச்சு நம்ம உள்ளே போக முடியாது. சரி, உள்ளே போனதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டால், நம்ம ஆவணங்கள் வேணும். என்னென்ன ஆவணங்கள் வேணும் அப்படின்னா, பணிச்சான்றிதழ் வேண்டும். அந்த பணிச்சான்றிதழ்ங்கிறது வந்து தொழிலாளி சம்பந்தப்பட்ட வேலைவாய்ப்பு கீழே பதிவு செய்யப்பட்ட தொழிற்சங்கத்தின் தலைவர் அல்லது பொதுச் செயலாளர், தொழிலாளர் உதவி ஆய்வாளர் இல்லை விஏஓ, சென்னை மாவட்டமாக இருந்ததுன்னா வருவாய் ஆய்வாளர், பதிவு செய்யப்பட்ட ஒப்பந்தக்காரர், கட்டிட தொழில் ஈடுபட்டுள்ள அரசு நிறுவனங்கள், கட்டுமான தொழில் ஈடுபட்டுள்ள வேலை அளிப்பவர், யாரையோ ஒரு வந்து பணிச்சான்றிதழ் பரிந்துரைக்கப்பட்ட படிவத்தில் வந்து பதிவேற்றம் பண்ணணும்.
அதை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி அதை அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து அடையாள சான்றிதழ் வேணும். அதாவது ஓட்டுநர் உரிமம், லைசன்ஸ், அப்புறம் டிசி, ஓட்டர் ஐடி, பதிவு செய்யப்பட்ட மருத்துவ பயிற்சியிலிருந்து ஒரு சான்றிதழ் அல்லது அரசு மருத்துவமனையின் சிவில் சர்ஜன் பதவி பதிவில்லாத மருத்துவரோட சான்றிதழ். இதை வந்து அதுவும் என்ன சப்ஸ்கிரைப்டு ஃபார்ம் இருக்கோ அதில் நம்ம ஏற்றணும். அதுக்கடுத்தது வந்து குடும்ப அட்டை வேணும், அதாவது ஃபேமிலி கார்டு. அதுக்கடுத்து பேங்க்கோட பாஸ்புக்கு, அது வந்து நல்லா கிளாரிட்டி தெரிகிற மாதிரி நம்ம ஒரு பாஸ்புக் எடுத்து அனுப்பணும். அதுக்கடுத்து ஆதார் அட்டை. அதுக்கடுத்து வாரிசை யாரை நியமனம் நியமனம் பண்ணுறோம் அப்படின்னா அந்த வாரிசோட டீட்டெயில்ஸ் அனுப்பணும். இது எல்லாம் பண்ணதுக்கப்புறமா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை ப்ராசஸ் பண்ணுவாங்க. ப்ராசஸ் பண்ணிவிட்டு ஒரு அப்ளை ஒரு நம்பர் கொடுத்துருவாங்க. அந்த பெர்மனெண்ட் நம்பரை வந்து நம்ம வச்சுக்கணும். அந்த பெர்மனெண்ட் நம்பர் மட்டும்தான் நமக்கு வந்து அடுத்து யூஸ் ஆகும். அதுக்கடுத்து வந்து அந்த ஓடிபி கேட்கும். நம்ம மொபைல் நம்பர் வந்து கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் பதியும் போது என்ன செய்யணும் அப்படின்னா ஏஜ் கரெக்டாக கொடுக்கணும். டேட் ஆஃப் பர்த்து, ஏஜு, உறவினர்களுடைய டீட்டெயில்ஸு, இதெல்லாம் கரெக்டாக கொடுக்கணும். ஏன் அப்படின்னா அது மாறி போச்சு அப்படின்னா நமக்கு வந்து பின்னாடி திருத்தறதுக்கு வாய்ப்புகள் இருக்காது. அதனால் நம்ம கொடுக்குற இன்புட் வந்து கரெக்டானதும் வேலிடானதும் இருக்கணும். தவறான தகவல் வந்து இதில் கொடுத்துறாங்க, ஏன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இது மாதிரி மட்டும் இல்லாமல் கல்வி உதவித்தொகை, அதுக்கடுத்து நமக்கு வந்து திருமண உதவித்தொகை, இது எல்லாமே இந்த அமைப்பு சாரா தொழிலாளருக்கு சேர வேண்டிய அனைத்துமே இதிலேருந்து நம்ம டவுன்லோட் பண்ணி பயணிக்கலாம். இதில் வந்து ஒரு முறை பதிவு மட்டும்தான், அது ரெகுலராக ரெனியூவல் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. அது நம்ம உறவினர்கள் இருக்காங்க அப்படின்னா, நம்ம வாரிசுகள் இருக்காங்க அப்படின்னா அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ திருமணமானவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு மறுபடியும் கல்யாணம் ஆச்சு அப்படின்னா நம்ம அவங்களுக்கு அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்படி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் தவறான தகவல் மட்டும் அதில் கொடுத்துறாங்க. இதை கரெக்டாக பண்ணி பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து டீட்டெயில்ஸ் வாங்கிக்கலாம். அப்போ இ கிக் பண்ணுறாங்க இல்லையா, கிக் தொழிலாளர்கள் அனைவருக்கும் இதில் வந்து மானியம் வந்து இருபதாயிரம் கொடுக்குறாங்க. இதுக்கு வந்து நம்ம வந்து அந்த ஸ்கூட்டர் வாங்கினதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் அப்லோட் பண்ணணும். அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் இருபதாயிரம் மானியம் கிடைக்கும். அது இல்லைன்னா கிடைக்காது. நன்றி.